Film today நேயர்கள் வெங்கடேஷன் பணிவான வணக்கங்கள். சைதை துரைசாமி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, முன்னாள் மேயர். இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டு ஃபுல்லாக குறைந்த கட்டணத்தில் ஒருத்தர் போய் கௌரவமாக உணவு உண்ண முடியும், இன்னும் சொல்லப்போனால் ஒரு பிச்சைக்காரர்கள் கூட ஒரு ஹோட்டலில் இறங்கி கௌரவமாக உண்ண முடியும் அப்படின்ற ஒரு திட்டமான அம்மா திட்ட உணவு திட்டத்தை வந்து கொண்டு வந்தது யார், மலிவு உணவு திட்டத்தை யார் வந்து உங்களுக்கே தெரியும். தமிழ்நாட்டினுடைய முன்னாள் மேயராக இருந்த சிறு சைதை துரைசாமி தான். இன்றைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல ஐஏஎஸ் ஐபிஎஸ் அவர்களை வேலை செய்கிறவங்களுக்கு தன்னுடைய சொந்த செலவில் இருப்பிடம் கொடுத்து ஃபீஸை கட்டி அவர்களுக்கு பயிற்சியும் கொடுத்து இன்றைக்கு உலகம் உலகம் ஃபுல்லாக அவருடைய அகாடமியில் படித்தவங்க தான் இன்றைக்கு பல ஊர்களில் ஐஏஎஸ்ஆகவும் ஐபிஎஸ்ஆகவும் வெளிநாடுகளில் பெரிய பெரிய பதவியிலும் இருக்கிறாங்க. அந்த அளவு வந்து மக்கள் மனதில் நீண்டாமல் ஒரு இடம் பெற்றவர். குறிப்பாக சொல்லப்போனால் எம்ஜிஆர் இருக்க வரையும் அரசியல் மிகப்பெரிய லெவலாக இருக்கப்ப ஒதுங்கி இருந்தவரை மறுபடியும் வந்து அவர்களை கூட்டிகிட்டு வந்து சென்னை மேயராக்குனது யாருன்னா திரு ஜெயலலிதா அம்மையார் தான். அதற்கப்புறம் எடப்பாடி அவர்களுக்கும் பன்னீர்செல்வத்துக்கும் சண்டை வந்தோடனே அரசியலை விட்டே முழுமையாக அவர் ஒதுங்கி விட்டு எம்ஜிஆர் புகழ் பாடுவது மட்டும்தான் என் வேலைன்னு சொல்லிட்டு அந்த வேலையை பார்த்துருந்தார். எல்லோரும் வந்து புரிந்து கொள்ள வேண்டிய, எல்லோரும் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு செய்தி என்னென்னா, எம்ஜிஆருக்கு இன்றைக்கி வந்து கடற்கரையில் மிகப்பெரிய ஒரு நினைவு மண்டபம் நீங்கள் கட்டியிருக்கீங்க. எம்ஜிஆருடைய டி நகரில் ஒரு நினைவு வீட்டை நினைவு இல்லமாக்கியிருக்கீங்க. எம்ஜிஆருடைய காதுகேளார் பள்ளியத்தில் எம்ஜிஆர் சிலை வைத்து வணங்கியிருக்கீங்க. ஆனால் எம்ஜிஆர் முதல் முதல் பிறந்த எம்ஜிஆருடைய மூதாதையர்கள் வாழ்ந்த கேரளாவில், எம்ஜிஆர் பிறந்தது வந்து இலங்கை கண்டியில் தான். ஆனால் அவங்க அப்பா அம்மா எம்ஜிஆருடைய முதல் மனைவிலாம் இருந்த கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த வீட்டை புதுப்பித்து அதை நினைவு மண்டபமாக மாற்றி இன்றைக்கு வரையும் அந்த மெயின்டெனன்ஸுக்கான பணத்தை தன் சொந்த செலவில் கொடுத்து கொண்டிருக்கிறவர் தான் சைதை துரைசாமி அவர்கள். அவருடைய ஒரே மகன் திரு வெற்றி அவர்களுடைய இறப்பு நமக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை தந்ததுன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒரு நாற்பத்தே வயது வயதான ஒரு இளைஞர் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு இப்போ வந்து சுற்றி பார்க்க போகிறப்ப இமாச்சல் பிரதேசத்தில் வண்டியில் ஆக்சிடெண்ட் ஆச்சா என்னன்னு இப்போ தெரியல. சட்லஜ் நதியில் அவர் க கார் கவுந்து அவர் வந்து ஒரு ஏழு எட்டு நாளுக்கு பிறகு அவர் மீட்கப்படுகிறார். அதுவும் வந்து யார் அவரை மீட்கிறீங்களோ அவருக்கு ஒரு கோடி ரூபா பரிசு அறிவிக்கிறோன்னு சொன்னோன்னா ஒட்டுமொத்த மத்திய பிரதேசமே அலர்ட் ஆகி எல்லாரும் தேடி கிட்டத்தட்ட எட்டு நாள் கழித்து அவர் உடக உடல் உடல் வந்து அடக்கம் செய்திருக்கிறது. சரி, யார் இந்த வெற்றி அப்படின்னா சைதை துரைசாமியோடைய ஒரே ஒரு பையன்தான். அவர் வந்து சினிமா படம்லாம் இப்போ எடுத்திருக்காரு, வித்தியார்த்தெல்லாம் வச்சு ஒரு ஷோ ஒரு படத்தை எடுத்திருக்காரு. வெற்றிமாறனுடைய க்ளோஸாக இருந்து அவர்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்காரு. இப்போ இரண்டாவது படத்தை எடுக்கிறதுக்கான லொக்கேஷன் பார்க்க போனதாக சொல்கிறாங்க. அது எந்த அளவு உண்மைன்னு தெரில. டூர் போனதாகவும் சொல்கிறாங்க. அது அந்த ஊரில் நம்ம போக விரும்பலை. இப்போ சைதை துரைசாமியோட மகன் வெற்றியோடைய இறப்புக்கு மிகப்பெரிய பிரபலங்கள் எல்லாருமே வந்தாங்க. உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு மு க ஸ்டாலின்லேருந்து, பாஜகவோட மாநில திரு அண்ணாமலையிலிருந்து, திரு எடப்பாடியிலிருந்து யார் யார் வந்து பெரிய லீடர்களோ, ரஜினிகாந்த் கூட நேற்று போய் பார்த்துட்டு வந்தார். இப்படி வந்து இந்த வந்த பிரபலங்கள் மத்தியில் சினிமா பிரபலங்கள் அந்த இறப்புக்கு யார் வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சினிமா பிரபலங்கள் வந்ததில் மிக முக்கியமானவர் பாக்யராஜெல்லாம் வந்தார், அதெல்லாம் முடிஞ்சிச்சு, ரிட்டையர் ஆகிட்டார். முக்கியமானவர் யாருன்னா திரு அஜித் அவர்கள் வந்தார்கள். ஏன் அஜித் வந்து வெற்றியோட இறப்புக்கு வந்தாருன்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழும். நிறைய பேருக்கு தெரியாது, வெற்றியும் அஜித்தும் மிக நெருங்கிய நண்பர்கள், பல வருடங்களான நண்பர்கள். இன்னும் சொல்லப்போனால் அஜித்துக்கு வந்து ஒரு கதை சொல்ல போய் அந்த கதையை வந்து அஜித் பண்ணலான்னு சொன்னார். ஆனால் வெற்றியோடைய மூமெண்ட்ஸு, அவருக்கு இயற்கை ஆவலராக சாகசங்களை விரும்பியாக அஜித் வந்து அவரை பார்க்குறாரு. சார், நம்மளும் வந்து இயற்கை ஆவலராக ஒரு ஒரு ஊராக சுற்றுறோம், சாகசங்களை நோக்கி நகர்றோம். ஸோ அப்படின்றப்ப இவருக்கு ரொம்ப பிடிச்சி போய் அப்போதுலேருந்து இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து டெவலப் ஆகி ஃபேமிலி ஃப்ரெண்டாகி ரஜி அஜித் வந்து எங்கே வெளியூர் டூர் போனாலும் வெற்றியை கூட்டி கொண்டு போவார். அதேமாதிரி வெற்றி எந்த டூர் கொண்டு போனாலும் அஜித்தை கூட்டி போன்ற அளவுக்கு இரண்டு பேர் திக்கஸ்ட் ஃப்ரெண்டு, இயற்கை ஆவலர்கள். இன்னும் சொல்லப்போனால் சாகசங்கள் பண் பண்ணணும் அப்படின்றதுல ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ட்ரெஸ்ட் கொண்டவர் தான் ரெண்டு பேர் பேர். எதுக்கு இவ்வளோ பதிவு இங்கே செய்ய விரும்புகிறேன்னா, விஜயும் அஜித்தும் சும்மா நேற்று இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, வெகு காலமான ஃப்ரெண்ட்ஸு. அவங்க இரண்டு பேர்கள் மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, ரெண்டு பேருமே ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு கூட வெற்றியோட இறப்புக்கு அஜித் மட்டும் வரல, ஷாலினி அவர்களும் வந்து அங்கே அமர்ந்திருந்ததாக தான் செய்தி வந்துட்டு இருக்கு. சரி, இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டூருக்கு மட்டும்தான் அஜித் அவர்கள் வந்து மிஸ் ஆனார் அப்படின்னு ஒரு இது சொல்லப்படுகிறது. ஏன்னா மேக்சிமம் வந்து அவர் எந்த வெளியூர் டூர் போனாலும் அஜித்தோட தான் செல்வார். அஜித் இப்போ வந்து இந்த படத்தோடைய ஷூட் ரொம்ப தாமதமாக போயிட்டுருக்கு. அவங்க அப்பா இறந்த பிறகு ஷூட்டு தாமதமாச்சு. விக்னேஷ் சிவன் டைரக்டர் மாற்றப்பட்டு அதுக்கப்புறம் வந்து வேற ஒரு டைரக்டர் உள்ளே வராரு. அப்புறம் வந்து ஆர்ட் டைரக்டர் இறக்குறாரு. மகிழ் திருமேனி டைரக்டராக வந்த பிறகு ஆர்ட் டைரக்டர் இறக்குறாரு. அதுக்கு முன்னாடி வந்து நீரவ் ஷா வந்து ஒளிப்பதிவு பண்ணியிருந்தார். அவர் ஒரு கோச்சிக்கிட்டு போய் இப்போ ஓம் பிரகாஷ் ஒளிப்பதிவு பண்ணுறாரு. முதல்ல மியூசிக் வந்து சந்தோஷ் நாராயணாங்க, அதுக்கப்புறம் அனிருத் வந்தார். இப்படி பல குளறுபடிகள். அவங்க சொன்ன மாதிரி அந்த படத்தை வந்து விஜயோடைய கோட்டு படத்தோடு இணைந்து கொண்டு வர முடியுமா அப்படின்னு தெரியல. அதனால் அஜித் வந்து தன் ஷூட்டிங்கில் வந்து ரொம்ப பிஸியாக இருந்தனால அவர் இதில் வந்து செல்லவில்லை அப்படின்றது தான் நம்ம சொல்லக்கூடிய ஒரு செய்தி. ரெண்டாவது என்னென்னா, எந்த இறப்புக்கும் வராத அஜித், குறிப்பாக சொல்லப்போனால் விஜயகாந்தனுடைய இறப்புக்கும் வரல, அதுக்கான ஒரு ஃபோன் பண்ணி அவர் கேட்டாருன்ற தகவலும் இல்லை, மற்ற சின்ன நடிகர்களும் கிடையாது. எந்த ஒரு சினிமா சம்பந்தப்பட்ட வெற்றி விழாவோ தோல்வி படமோ சினிமா சம்பந்தப்பட்டவர்களுடைய அவருடைய இறப்போ சினிமா சம்பந்தப்பட்டவர்களுடைய கல்யாணமோ எதற்குமே தலையாட்டாமல் தான் கொண்ட அந்த சினிமா வேலையில் ஒரு கவர்மெண்ட் ஜாப் மாதிரி காலைல போகிறது நடிச்சு கொடுக்குறது உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, ஆறு மணி ஆச்சுன்னா பேக்கப், சும்மா ரீஷாட்லாம் கேட்கக்கூடாது, ஒரு ஷாட் தான், அதில் பெஸ்ட் ஷாட் எடுத்து போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி ரீஷூட் பண்ணாத ஒரு நடிகர் தமிழ்நாட்டில் இருக்கிறாருன்னா அது திரு அஜித் அவர்கள் தான். நான் தானே நடித்தேன், திருப்பி என்னையா டைலாக் சொல்லிட்டு என்னையா பண்ண போகிறாங்க, அதெல்லாம் டேக் ஓகேன்னு சொல்லிட்டு போயிடுவார். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அவர். ஸோ இந்த மாதிரி இருக்க ஒரு நடிகர் வந்து விஜயகாந்த் இறப்புக்கு வரல, அந்த சார்ந்து இருக்க போன போன வருடங்கள்லாம் கிட்டத்தட்ட எவ்வளோ கலைஞர்கள் நம்ம இழந்திருக்கோம். மாரிமுத்துலேருந்து, போண்டாமணிலேருந்து, சிவாஜியிலிருந்து, ஆர் எஸ் சிவாஜியிலிருந்து, மனோபாலாலேருந்து எவ்வளோ நடிகர்கள் நம்ம இழந்திருக்கோம். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நடிகர்கள் நம்ம இழந்தாலும் எந்த நடிகருக்கு இறப்புக்கும் அவர் வரல, எந்த நடிகருடைய இறப்புக்கும் இரங்கல் தெரிவிக்கல, எந்த நடிகரோடும் ஒரு ஏழ்மை நிலையில் இறந்தாலும் அவருக்கு உதவி செய்கிறேன்னு அஜித் சொல்லாதப்ப, இன்னும் சொல்லுவா சொல்ல போனால் விஜயகாந்த் அவர்களுடைய இறப்புக்கு முடிந்த பிறகு அவர் வந்து எப்படி விஷால் வந்து வெளிநாட்டிலிருந்து வந்து துக்கம் அனுசரிச்சாரோ, திரு கார்த்தி எப்படி வெளிநாட்டிலேருந்து வந்துட்டு போய் துக்கம் அனுசரிச்சாரோ, திரு சூர்யா அவர்கள் வெளிநாட்டிலேருந்து வந்து போய் உட்காந்துட்டு பயங்கரமாக அழுதுட்டுலாம் காமெடிலாம் பண்ணியிருந்தார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரிலாம் இவங்க பண்ண மாதிரியும் அஜித் பண்ணவில்லை. விஜயகாந்தனுடைய இறப்புக்கு அவர்கள் செல்லவில்லை. செல்ல செல்ல விஜயகாந்த் இறப்புக்கு தான் செல்ல, அட்லீஸ்ட் வீட்டில் போய் வந்து நம்ம வந்து ஒரு கேதம் மாதிரி கேட்கலாம் அப்படின்னு போவார் அஜித்னு எல்லாம் எதிர்பார்க்க வேலையில் அதுக்கும் போகலை. பிரேமலதா மேடம்க்கோ இல்லாட்டி சண்முக பாண்டியன் அவர்களுக்கோ இல்லாட்டி விஜய் பிரபாகரனுக்கோ இல்லை சுதீஷ் அவர்களுக்கோ திரு அஜித் வந்து ஃபோன் பண்ணி தன் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்ததாக எந்த தகவலும் இல்லை. எப்படி வந்து வடிவேல் வந்து விஜயகாந்த் இறப்பை வந்து முற்றிலும் புறக்கணித்தாரோ அதேமாதிரி அஜித் அவர்கள் புறக்கணித்த மாதிரி தான் இன்றைக்கு சமூக வலைதளத்தில் சொல்லப்படுகிறது. அவர் ஃபோன் பண்ணி பேசினாருக்கான ஆதாரப்பூர்வமான தகவல் இதுவரை நமக்கு இல்லை. அப்போ எந்த விழாக்களுக்கும் போகாத, எந்த ஒரு பெரிய மனிதர்கள் இறப்புக்கும் போகாத, எந்த ஒரு பெரிய சினிமா ஃபங்க்ஷனுக்கும் போகாத, எந்த படமும் வெற்றி அடைந்தாலும் அந்த கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ளாத, எந்த படம் தோல்வி அடைந்தாலும் அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாத தன் அடுத்த ஒரு நகரை நோக்கி நகர்ற திரு அஜித் அவர்கள் விஜய நம்ம வெற்றியினுடைய இறப்புக்கு கண்ணீர் சிந்தி சென்றிருப்பது அவங்க இரண்டு பேருக்குள் உள்ள சகோதரத்தனமும், இரண்டு பேருக்குள்ள நட்பின் இலக்கணமும், இரண்டு பேருக்குள்ள இயற்கை ஆர்வத்தனமும், இரண்டு பேருக்குள்ள ஒரு சா சாக சாதகங்களை சாதனைகளாக்கணும் அப்படின்ற எண்ணங்களுக்கான உயிர்ப்பிக்கிற விதமாக தான் இருந்துச்சு. எதற்குமே அழுக அழுகாத, எதற்குமே கலங்காத, எந்த விஷயத்தையும் போல்டாக சொல்லக்கூடியவர், எதை யாரை பற்றியும் எதற்கும் வந்து பயப்படாமல், எதை பற்றியும் வந்து கவலைப்படாமல் தான் நினைத்த காரியத்தை மட்டும் பர்ஃபெக்ஷனாக செய்கிற அல்டிமேட் ஸ்டார் அஜித் அவர்கள் வெற்றியினுடைய இறப்புக்கு சிந்திய கண்ணீர் அவர்கள் நட்பின் இலக்கமாக நம்ம பார்க்கப்படுகிறது. At the same time Vijayakanth இறப்புக்கு அவர் வரல, மற்ற நடிகர் இறப்புக்கு வராததையும் மற்ற கண்டனமும் இணையதளத்தில் பரப்பப்படுகிறது. ஆனால் ஒரு நண்பனின் இழப்பை வந்து இழந்து வாடுகிற அஜித் மனதை எவ்வளவு அது பாதித்திருந்தது அந்த காணொலியை உங்களுக்கு சாட்சி. மீண்டும் ஒரு நல்ல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.